நீதிமன்றத்தில் உத்தரவு போட்டு ஆஃப் அன் ஹவரில் அவ்வளோ கூட்டம் ஒரு நேரத்தில் கூடுதுன்னா, அப்போ ஏற்கனவே திமுக மற்றும் பாஜக அரசினுடைய திட்டமிடல் இல்லாமல் அவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியுமா?
சரி, இந்த திட்டத்தின் மூலம் என்ன உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது?
144
இப்போ காலங்காலமா நீங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
யாருங்க? அதாவது சிம்பிளுங்க. இது வந்து சாதாரணமான நுண்ணிய அரசியல் பார்க்கணும் தான் இதில் ஆழமான அர்த்தங்கள் புரியும்.
அதான் என்ன கிடைக்குன்னு சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால், இங்கே பிரதான எதிரியாக பிஜேபி கொண்டு வந்துட்டா நாம வந்து தேவையில்லாமல் இந்த வேண்டாம், நமக்கு சாலிடாக ஓட்டு வந்துடும் இல்லையா?
அதாவது பிஜேபியோட எதிர் ஓட்டில் தான் திமுக ஜெயிக்கிறான்னு சொல்றீங்க.
ஆமாம், ஈஸியாக பிஜேபி காட்டி நம்ம வந்து ஜெயிச்சிடலாம்.
ஓகே.
இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம் நமக்கு. தேவையில்லாமல் நம்ம இதை அதைன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை எதிர்கொண்டுட்டு இல்லை.
இப்போ மக்கள் யோசிச்செல்லாம் ஓட்டு போடுறதில்ல, பிஜேபிக்கு எதிர் ஓட்டு தான் திமுக ஓட்டு.
ஆமாம், அப்படி ஒரு நிலையை உருவாக்கணும். எப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் எடுத்துங்க. இன்றைக்கி வெஸ்ட் பெங்காலில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தொடர்ந்து 5 முறை ஆட்சியில் இருந்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எதிர்கட்சி அந்தஸ்து இழந்து 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏக்களோட உட்காந்துருக்காங்க. எங்கே கம்யூனிஸ்ட் இதில் வெஸ்ட் பெங்காலில்.
வெஸ்ட் பெங்கால்ல.
ஆனால் இன்றைக்கி அங்கே வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், திரிணாமுல் காங்கிரஸ் அண்டு பிஜேபி தாங்க. அதே ஒரு ஸ்ட்ராட்டஜி இது வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு திமுக திட்டம் போட்டுச்சு. அதுக்குண்டான காய் நகர்த்தல்களை பண்ணுறாங்க. இப்போ இவங்க 2 பேரும் சேர்ந்து இந்த விளையாடு கோலி விளையாட, நீ நான் ஆளுங்கட்சி, நீ எதிர்கட்சி, உட்கார், வேலை முடியும் கம்முன்னு.
அப்ப இதுக்கு இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல முக்கியமா அரசியல் காய் நகர்த்தல் தான், வேற எந்த காரணமும் கிடையாது.
அரசியல் திமுக பாஜக இணைஞ்சு நடத்திய முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்திய மிக பயங்கரமான ஒரு அரசு இது கொடூரம் அது.